இப்போ ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க சென்ட்ரலில். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த என்ன சொல்கிறது, இந்த இவர் ஒரு காலேஜுக்கெல்லாம் வந்து யூனிவர்சிட்டிக்கெலாம் வந்து இவர் தான் சான்சலர்னு சொன்னார் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன் இல்லையா. அது சும்மா பில்லுக்கு 14 கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த சுப்ரீம் கோர்ட்டில் 2 பேர் சொல்லியிருந்தாங்க டைம் எப்படி கால நேரம் கொடுக்கலாம், கவர்மெண்ட்டில் எப்படி தலையிட முடியும் மோடி கேட்டிருந்தார். இப்படி அவங்களும் 14 கேள்வி கேட்டிருந்தாங்க. அது கேட்டு காவாய் உச்சநீதிமன்றம் கேட்டனையும் அது திரும்பிச்சு வச்சிங்கன்னா அந்த சட்டத்தை எப்படி மாற்ற முடியும்? சட்டத்தை மாற்ற முடியாதே சுப்ரீம் கோர்ட்டில், சட்டத்துக்கு உட்படுதானே. அப்போ அதுமாதிரி கேட்டால் அது என்ன ஆகும் தெரியல, திருப்பி பேக் ஃபயர் ஆகலாம் ஸ்டாலினுக்கு. அது என்னன்னு பார்ப்போம். இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ பாருங்கள், இவங்க ரெட்டி நிறுத்தியிருக்காங்க. இவங்க தமிழருக்கு கொடுப்பாங்களா சப்போர்ட் தெரியும். இதுக்கு முன்னாடி அப்துல் கலாம் 2 டைம் கொடுக்கல, இன்னொரு வேறு இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க இவங்க. இன்னைக்கு கூட அண்ணாமலை சொல்லியிருக்காரு. கேட்டால் ஆர்எஸ்எஸ் அது அங்கே போய் பேசி கீசி இருக்கலாம், ஓகே, கனிமொழிக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஏன் உதாரணம் கேட்டிங்கன்னா, அன்றைக்கி பாஜக இருக்கும்போது சிவசேனா, இப்போ பிரிஞ்ச சிவசேனா, முதல்ல சிவசேனா இருக்கும்போது மகாராஷ்டிராவில் பிரதிபா பாட்டீல்னு காங்கிரஸ் நிறுத்தினதுக்கு மராட்டி இனத்துக்கு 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 பண்ணாங்க பாஜக மீறி. ஏன் தமிழர் பண்ண வேண்டியதுதானே, அவன் தெலுங்கு ரெட்டி தான் நிறுத்துற அப்படி. அப்போ உடனே நாயுடு கேட்டால் நிறுத்தியிருக்கு. நாயுடு முதல்லயே அதிமுக பாஜக கூட்டணியில் தான் வந்தவர். அவரும் அங்கே மந்திரி கொடுத்துருக்காரு பாஜகவுக்கு. அவர் அதை இது பண்ணுவாரா, ரெட்டி பண்ணுவாரா? அப்படி பார்த்தா நீங்கள் தமிழ் நிற்கிற சிபி ராதாகிருஷ்ணன் பண்ணணும்ல, சரிதானே? தமிழ் தமிழ் நீ பண்ண வேண்டியது தானே. இப்போ தான் 3வது 4வதோ அப்துல் கலாமுக்கு அப்புறம் இப்போ தான் வருது. 2007க்கு முன்னாடி அதுக்கப்புறம் இப்போ தான் கொடுக்குறாங்க. அவர் ஜனாதிபதி. ஸோ இப்படி இருக்கும்போது இதுக்கு பண்ண மாட்டாங்கன்னு தெரியும். என்ன அதுக்கு ஏதாவது சப்பை கட்டு கட்டுவாங்க. சரி, அது இருக்கட்டும். இப்போது இந்த செந்தில் பாலாஜி கெஜ்ரிவால்லாம் ஊழல் இருந்தாங்க இல்லையா, ஒரு 9 மாதம் 8 மாதம் ஊழல் இருந்தா அப்படி இல்லையா? அப்போது வந்து கடைசியில் பதவி நீக்க பெரிய ரப்சராக போச்சு. பதவியை நீக்காமல் இலாக்கால மந்திரியாக இருந்து அப்புறம் வெளியில் வந்துட்டு உடனே மந்திரி கொடுத்து கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் இன்சிஸ்ட் பண்ணி தான் இப்போ வெறும் எம்எல்ஏவாக இருக்குது அப்படி. ஸோ இதுக்கெல்லாம் சேர்த்து படிக்கிறது இன்றைக்கி ஒரு மூணு இது பில் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா பண மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஒரு அமைச்சரை உங்கள் வெட்கமற்ற அரசாங்கம் இலாக்கால அமைச்சராக தக்க வைத்துக் கொண்டது. இதை விட மோசமானது அல்லது அபகாரமான எதுவும் இல்லை. உங்கள் வெட்கமற்ற அரசாங்கம் செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து விடுதலையான பிறகு அதே இலாக்காவை மீண்டும் பணியில் அமர்த்தியது. பின்பு இது புற அண்ணாமலை சொல்கிறார். உச்சநீதிமன்ற கடும் விமர்சனத்தையும் தொடர்ந்து அவர் அமைச்சர் பதவி நீக்கப்பட்டார். இந்த நடந்து வரும் விசாரணையில் உங்கள் வெட்கமற்ற அரசாங்கத்தின் தாமத தந்திரோபாயங்களை குறித்து உச்சநீதிமன்ற சமீபத்தில் கூறியது மீண்டும் சொல்ல விரும்புகிறீர்களா? மற்றொரு ஐடிஎன்ஐ கூட்டணி ஊழல் பேராளியான அரவிந்த் கெஜ்ரிவால்.